ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Mrs Nithya kitchen. இன்றைக்கி நம்ம வந்து லஞ்ச் ரெசிபி தான் பண்ண போகிறோம். நான் வந்து பச்சை பயிறு கடையல் பண்ண போகிறேன். அதுக்கு நான் வந்து 1 கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். எடுத்துட்டு நான் ஓவர் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் ஊறுற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஊறி இந்த அளவுக்கு பெருசு பெருசாக நல்லா வரும். இப்போ நல்லா ஊறி வந்துடுச்சு. இதை குக்கரில் போட்டு நம்ம வந்து வேக வச்சுக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பச்சை பயிறு கடையில் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். நமக்கு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு நல்லா வெடிச்சு வந்துருச்சு. இது கூட நாலே நாலு கருவேப்பிலையும் ஒரே ஒரு மிளகா வத்தல் கிள்ளி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட 2 பச்சை மிளகா கீறி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துறேன். இது கூட 10 பூண்டு நான் எடுத்து உரிச்சு வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடுவோம். இதை வதக்கி விட்டதுக்கு அப்புறமா மீடியம் சைஸ்ல 2 வெங்காயம் பொடிசா கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ இந்த வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்துல ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த பச்சை பயிரை நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு நான் வந்து சேர்த்துடுறேன். எல்லா பச்சை பயிரையும் சேர்த்துட்டு நல்லா நம்ம ஒன்று போல மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி விட்டு வேக வச்சுக்க போகிறோம். நல்லா மூழ்கிற அளவுக்கு நான் வந்து தண்ணி விட்டு வச்சிடுறேன். இப்போ நான் வந்து குக்கரை மூடிட்டு விசிலும் போட்டு வச்சுட்டேன். நமக்கு இந்த பச்சை பயிறு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொலசலாக வெந்து வரணும். ஒரு 3 விசில் வச்சாலே போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம ஊற வச்சிருக்கனால 3 விசில்லையே நமக்கு நல்லா கொலசலாக வெந்து வந்துடும். 3 விசில் வந்துட்டு நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா 3 விசில் வந்து நான் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நான் வந்து சூட்டோட நான் வந்து மேஷர் வச்சு நான் மசிச்சு எடுத்துக்கிறேன்.
நமக்கு வந்து ரொம்ப கொலசலாக நமக்கு வேணாம், ஒன்றும் பாதியமாக நம்ம வந்து இந்த மாதிரி நம்ம மசிச்சு எடுத்துக்குவோம். சூட்டோடு மசிக்கும் போது நல்லா நமக்கு வந்து மசிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து மேஷர் வச்சு மசிச்சிருக்கேன். ரொம்ப நைஸாக நமக்கு தெரியாத அளவுக்கு மசிக்காமல் ஒன்றும் பாதியமாக நம்ம மசிச்சாச்சு. நம்மளுடைய வெங்காயம், அதுக்கப்புறமா பச்சை மிளகா, மிளகா வெத்தல் எல்லாம் நமக்கு வந்து நல்லா மேஷ் ஆகி இந்த அளவுக்கு வந்திருக்கு. நல்ல காரம் வந்து இறங்கி ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுட்டு ஒரு சின்ன எலுமிச்சை பழ சைஸில் புளி எடுத்துட்டு அதை நான் கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து நான் இதில் சேர்த்துக்கிறேன். இது கூட நான் வந்து மீடியம் சைஸில் 3 தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இதோட விட்டுடுறேன். மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதையும் இதோட விட்டுடுறேன். இப்போ இது கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு, சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். அதே அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம கடைஞ்சி வச்சிருக்கிற பச்சை பயிறு கடையல் அதையும் இதில் விட்டுடலாம். இப்போ நம்ம அந்த பச்சை பயிறு கடைஞ்சதையும் போட்டுட்டு நல்லா நம்ம வந்து கொதிக்க வச்சிடலாம். ராஸ்மெல் எல்லாம் போய் நமக்கு வந்து நல்ல ஒரு வாசனை வர்ற வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொதிச்சிட்டு இருக்கு. உப்பு மட்டும் குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுறேன். நல்ல ஒரு வாசனை வர்ற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சிருவோம். ஏன்னா நம்ம வந்து தக்காளி விழுது போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் மிளகா வத்தல் பொடி எல்லாமே போட்டிருக்கோம். அதனால அதோடைய ராஸ்மெல் எல்லாம் போய் நல்ல ஒரு வாசனை வர்ற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 துண்டு அளவுக்கு தேங்காய் எடுத்து பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதை சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகமும் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் வச்சுட்டு நல்லா ஒரு திருப்பு திருப்பிட்டு தண்ணி விட்டு நல்லா நைஸாக நான் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் நம்ம வந்து இதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சுருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் விழுதியும் சேர்த்துருவோம். இப்போ தேங்காய் விழுது விட்டதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ நான் வந்து தேங்காய் விழுது போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த சமயத்தில் நான் வந்து கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே கட் பண்ணி வச்சிருக்கிற கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். நம்ம கொதிச்சுட்டு இருக்கும் போதே இதை போடும்போது இன்னும் நல்லா ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இதை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ நான் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. நல்ல ஒரு கொதி வரணும். கொதிச்சு ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் நமக்கு கொதிச்சு கெட்டி ஆகட்டும். அதுக்கப்புறம் பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7 நிமிஷமாகவே நமக்கு நல்லா கொதிச்சிட்ருக்கு. நல்லா திக்காயிடுச்சு. நம்ம எந்த மாவும் விடலை. நம்ம இந்த பச்சை பயிரே நம்ம வந்து நல்லா இது பண்ண மேஷ் பண்ணி போட்டனால நல்லா மசிஞ்சு இந்த அளவுக்கு நல்ல திக்கான ஒரு கன்சிஸ்டன்சிக்கு வந்துச்சு. இதை நான் கேஸ் இதோட ஆஃப் பண்ணிடுறேன். கொஞ்சம் நமக்கு ஆற ஆற இன்னும் நல்லா திக்காகவே ஆகிடும். இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இது வந்து ஆறட்டும். அதுக்குள்ளே இதுக்கு சைட் டிஷ் வந்து நான் பண்ண போகிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ கேப்சிகம் மசாலா தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கலாம்.
இப்போ நான் வந்து உருளைக்கிழங்கு எடுத்துட்டு தோல் சீவிட்டு நான் வந்து இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணிவிட்டு நான் வந்து தண்ணியில் போட்டிருக்கேன். நமக்கு கலர் சேஞ்ச் ஆகாமல் வரணும் அப்படிங்கிறதுக்காக மீடியம் சைஸில் 4 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கேப்சிகம் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு அதில் உள்ள விதைகள் எது எல்லாத்தையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நான் வந்து மேலே உள்ள இதை மட்டும் நான் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். இந்த அளவுக்கு பெருசு பெருசாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கணும். பாதி குடமிளகாய் தான் நான் வந்து எடுத்திருக்கேன், ரொம்ப அதிகமாக சேர்க்க வேணாம். பாதி குடமிளகாய் எடுத்துட்டு நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் 4 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கிறேன். இப்போ நமக்கு கடுகு வெடிச்சிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் ஒரு 7-8 பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன் பொடிசா. இந்த பூண்டு வாசனை வர்ற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் நான் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த சமயத்தில் 2 மீடியம் சைஸில் வெங்காயம் எடுத்துட்டு நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துடுறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். வெங்காயம் வந்து நல்ல ஒரு கண்ணாடி பதம் வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடுவோம். இதை வதக்கும் போதே நம்ம வந்து வெங்காயமும் நல்லா பிரிஞ்சு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்ல ஒரு கண்ணாடி பதம் வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்க தண்ணி எல்லாத்தையும் வடிய வச்சுட்டு நான் சேர்த்துக்கிறேன். உருளைக்கிழங்க சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இது கூடவே நம்ம எடுத்து வச்சிருக்கிற குடமிளகாயும் சேர்த்துக்கிறேன். குடமிளகாயும் சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துடல. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த எண்ணெயிலேயே நமக்கு வந்து நல்லா வெந்து வரணும். அப்படியே நான் வந்து ஒரு லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். கேஸை ஃபுல்லாக கம்மி பண்ணி வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நம்ம வந்து நல்லா வேக விட்டுடுவோம். கண்டிப்பாக நம்ம வந்து இதை வந்து எண்ணெயில தான் வேக வைக்கணும். தண்ணி எதுவுமே விட வேண்டாம். விடாமல் நம்ம இந்த எண்ணெயிலேயே நல்லா வேக வச்சிடுவோம். இப்போ நம்ம வந்து ஓப்பன் பண்ணிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் 2-3 தடவையாக நான் வந்து செக் பண்ணிவிட்டு நான் வந்து வேக வச்சுட்டு மறுபடியும் நான் ஒரு 2 ஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் விட்டுட்டு நான் மூடி வச்சு மூடி வச்சு நான் வேக வச்சுருக்கேன். நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ நான் வந்து நைஃப் வச்சு செக் பண்ணுறேன். ஈஸியாக நமக்கு கட் பண்ண வருது. இந்த அளவுக்கு நமக்கு வந்து வந்துருச்சுன்னா நமக்கு நல்லா வெந்து வந்துருச்சுன்னு அர்த்தம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். ஹாஃப் ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடியும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது கூட கொஞ்சமாக நான் வந்து பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா நான் வந்து லிட் போட்டு மூடி வச்சிடுறேன். ஏன்னா நம்ம வந்து சில்லி பவுடர்னா சேர்த்துருக்கனால ஒரு 2 நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம பார்ப்போம். இப்போ நமக்கு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட நான் வாசனைக்காக கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிட்டு கையோட நான் வந்து கேஸையும் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நம்மளுடைய பொட்டேட்டோ கேப்சிகம் மசாலா ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடையலுக்கு ரொம்பவே ஆப்டாக இருக்கும். நீங்கள் சாம்பார், ரசம் எல்லாத்துக்குமே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வெரைட்டி ரைஸ் செஞ்சால் கூட நம்ம இதை வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். இது கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்மளுடைய பச்சை பயிறு கடையல் ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து சாதத்தில் போட்டு வச்சுருக்கேன். நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பக்கத்துலேயே நமக்கு வந்து கேப்சிகம் பொட்டேட்டோ மசாலா ரெடி ஆயிடுச்சு. அதையும் இதில் சாதத்தோடு வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மிஸ்ஸஸ் நித்யா கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.